Hello guys, welcome to my YouTube channel. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாக்கில் ட்ரேட் எடுத்திருக்கோம். எதில் எந்த ஸ்டாக்கில் ட்ரேட் எடுத்திருக்கோம்னு காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா பொசிஷனில் தான் நம்ம வந்துட்டு எப்பவுமே இருக்கோம். பார்த்தீங்கன்னா NBCC அந்த ஸ்டாக்கில் வந்துட்டு ட்ரேட் எடுத்திருக்கோம். பார்த்தீங்கன்னா 172 குவான்டிட்டி காமிக்கிறேன் உங்களுக்கு. பார்த்துங்க, குவான்டிட்டி 172 பையர் பண்ணியிருக்கோம். ஆவரேஜ் ப்ரைஸ் 114க்கு வாங்கியிருக்கோம். டோட்டல் பை வேல்யூ பார்த்தீங்கன்னா 19,669 ரூபாய்க்கு நம்ம ட்ரேட் எடுத்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ராஃபிட் எதுவும் இல்லை, மைனஸில் தான் போயிட்டுருக்கு. பார்க்கலாம். காலையில் ட்ரேட் எடுத்துட்டேன். அப்போ நான் மார்க்கெட் நல்லா மூவ்மெண்ட் இருந்துச்சு. இப்போ ஒரு டவுன் ட்ரெண்ட் வந்து மேலே ஏறும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். பாருங்கள், கிராஃப் காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம இங்கே இருக்கிறப்ப பை பண்ணோம், 115 வரைக்கும் போயிட்டு இப்போ டவுன் ஆகிருக்கு. பார்க்கலாம். பாருங்கள், கேண்டில் ஸ்டிக்கு 20 ரூபா மைனஸில் இருக்குது நம்மளுக்கு. ஹோல்டிங்லேயும் ஒரு அமௌண்ட் போயிட்டுருக்கு நம்மளுக்கு. பாருங்கள், இப்போ எப்படின்னா எக்ஸ்ப்ளோரு உங்களுக்கு ஏதாவது வந்துட்டு எந்த ஸ்டாக் வந்துட்டு சர்ச் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த ஆப்ஷன் இருக்கும். இதில் போயிட்டு போட்டிங்கன்னா வரும். Tata Steel, Ather Energy, Ashok Leyland வந்துட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த ஸ்டாக் எல்லாமே இதை வந்துட்டு சர்ச் பண்ணிங்கன்னா இருக்கும். MRF ஸ்டாக்கோட ப்ரைஸ் பாருங்கள். பாருங்கள், 1,85,805 ரூபாயில் இருக்குது. பாருங்கள், 10 ரூபாவும் மேலே ஏற போகுதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படின்ட்டு. பாருங்கள், ரெண்டாவது நம்மளுக்கு வந்துட்டு ரெண்டாவது கேண்டில் ஸ்டிக் வந்துருக்கு. பாருங்கள், மேலே ஏறுது. பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்களும் நல்லா கற்றுக்கிட்டு இதில் வந்துட்டு ஒரு சின்னோண்டு அமௌண்ட் வந்துட்டு முதலீடு பண்ணி அதை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராஃபிட் எடுத்து கற்றுக்கோங்க. அதுக்கப்புறம் வாங்க, உங்களுக்கே ஒரு ஐடியா தோணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி பண்ணிக்கோங்க. டெய்லியும் ஒரு அமௌண்ட் பார்ப்பீங்க இதில், அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு வந்துட்டு ஸ்க்ரீன் ரெக்கார்டை எடுத்து நான் உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் போயிட்டு தெரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு கிடைச்ச ஒரு பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா யூடியூப்பு. இந்த யூடியூப்பில் வந்துட்டு நான் வீடியோ போடுறது மூலமாக மக்களான நீங்கள் வந்துட்டு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம், புரிஞ்சிக்கலாம். இன்ட்ரெஸ்ட் எடுத்து நீங்களும் பண்ணுவீங்க, கண்டிப்பாக நீங்களும் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். பார்த்துக்கோங்க. அதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் வந்துட்டு மறக்காமல் என்னோடய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு கமெண்ட்ஸில் வந்துட்டு கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா நான் வந்துட்டு இப்போ தான் வந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன். கமெண்ட்ஸ் எதுவும் பெருசாக எதுவும் வரல, பார்க்கலாம். மறக்காமல் இந்த வீடியோ வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு பிளான் பண்ணி உங்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் பார்த்த பிறகு யாருக்காவது ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும், யூஸ்ஃபுல்லாகட்டும் அவங்களும். மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஸ்டேபிளாக இருக்காது. ஒரு நாள் ஏற்றம் இறக்கம் இருக்கலாம். ஒரு நாள் நினைப்பீங்க மார்க்கெட்டு வந்துட்டு ரொம்ப ஹையாக போகுது, மறுநாள் ஹையாக போகும் அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. போகலாம், சம்டைம்ஸ் போகலாம், ஆனால் எப்பயுமே ஒரே மாதிரி இருக்காது. அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், பார்த்துக்கோங்க எப்படின்ட்டு. நல்ல ஒரு இறக்கம் இருந்து நல்ல சரியான ஒரு இறக்கம் வந்துட்டு பாருங்கள், 3 ரூபாயில் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு -10 ரூபா போயிட்டுருக்கு. பார்க்கலாம். 24 ருபி நம்மளுக்கு வந்துட்டு மைனஸில் காமிக்குது. பாருங்கள் எப்படின்ட்டு. நீங்கள் மார்க்கெட் கொஞ்சம் வந்துட்டு நல்லா பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50 வந்துட்டு மார்க்கெட் ஏறுது. ஆனால் நம்ம போட்டிருக்க ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா ஒன் டே ரிட்டர்ன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 200 ரூபா பக்கம் மைனஸில் இருக்குது. ஓகேங்களா? பொசிஷனில் வந்துட்டு பொசிஷனில் நம்ம டெய்லியும் வந்துட்டு ட்ரேட் வைப்போம். இதுதான் இப்போ பொசிஷன்னா ட்ரேடு ஒரு ஒரு காமிக்கும். இப்போ ஹோல்டிங்கிறது நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்ச அமௌண்ட்டு. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. மார்க்கெட்டை நல்லா கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு இதில் உள்ள வாங்க. என் வீடியோ பார்க்கறது மூலியமாக நீங்கள் கற்றுக்கலாம். நிறைய யூடியூப் சேனல் இருக்குது, நிறைய வீடியோ போய் பாருங்கள். நிறைய வீடியோ பாருங்கள், உங்கள் ஸ்ட்ராட்டஜியில் பண்ணுங்கள்.
லாஸ் வந்தாலும் அக்செப்ட் பண்ண கற்றுக்கோங்க, ப்ராஃபிட் வந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதுக்குன்ட்டு ரொம்ப எமோஷ்னல் ஆகாதீங்க, லாஸ் ஆகிடுச்சி அப்படின்ட்டு பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு.
செத்து போயிட்டானுங்களா?
பாருங்கள், 17 ரூபா மைனஸில் இருக்குது நம்மளுக்கு. 27 மைனஸ் போயிட்டுருக்கு பாருங்கள். நேற்று இதில் ட்ரேட் எடுத்தோம், ஒரு 250 பக்கம் ப்ராஃபிட் பார்த்தோம். இன்றைக்கி பார்க்கலாம் எப்படின்ட்டு. டவுன் ஆகுது தெரியுது உங்களுக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ரொம்ப மார்க்கெட் டவுன் ஆகிட்டுருக்கு, பார்க்கலாம்.
ஏய், மேலே உள்ள மகன் புகையில போன மாதிரி இருக்கிறீங்களா? உயிராக்கிறீங்களா? மகன் செத்து போயிட்டீங்களா?
114 ரூபி இருக்குது நம்மளுக்கு.
ஒரு மாசமா மகிழ்ந்து எங்க போறீங்க, ஏது போறீங்க?
53 ரூபா பாருங்கள், லாஸில் தான் போயிட்டுருக்கு நம்மளுக்கு.
அப்பா வீடா இது?
பார்க்கலாம் எப்படின்ட்டு பாருங்கள்.
தாத்தா வீடா?
நல்ல ஒரு இறக்கம் இருந்திருக்கு நம்மளுக்கு. நம்ம அங்கனே விற்றுருக்கணும், பார்க்கலாம். மார்க்கெட் 60 ரூபா மைனஸில் போய்ட்டுருக்கு நம்மளுக்கு.
இது அதான்.
டவுன் ஆகுது பாருங்கள். அதான் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மார்க்கெட் வந்துட்டு இப்போ நான் ஏறும்னு நினச்சி போட்டேன், ஆனால் இறங்குது, பார்க்கலாம். அதேமாதிரி நீங்களும் நல்லா கற்றுவாங்க, கற்றுக்கிட்டு வாங்க. முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் மார்க்கெட்டை நல்லா அனலைஸ் பண்ணுங்கள். ஒரு மார்க்கெட் தேர்ந்தெடுக்கிற விதம்னு ஒன்று இருக்குது. இப்போ நான் NBCCன்ட்டு இந்த ஒரு மார்க்கெட் தேர்ந்தெடுத்துருக்கேன். அதேமாதிரி உங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். நீங்கள் ஒரு லெவலில் வர்றப்ப உங்களுக்கே ஒரு புரிதல் கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு ட்ரேட் பண்ணி நீங்கள் வந்துட்டு நல்ல ஒரு ப்ராஃபிட் புக் பண்ணலாம்.
ஆமாம்மா, தண்ணி உடஞ்சிட்டு இருக்குல்ல. மேலே போய் மூடிட்டு
இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
மேலே போகிறது இங்கே கீழே
கண்டிப்பாக
மூடி விட்டாரு.
பார்த்துக்கோங்க எப்படின்ட்டு. மார்க்கெட் பார்த்தீங்களா இறங்குது. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 60 ரூபா 55 ரூபா மைனஸில் இருக்குது.
தண்ணி கிண்ணி எல்லாம் கொஞ்சம் செருப்போட எடுத்து போய்.